Welcome to Devi's Kitchen. இன்றைக்கி நம்ம தேவிஸ் கிச்சனில் ஒரு 15 நிமிஷத்தில் செய்யக்கூடிய ஒரு லஞ்ச் காம்போ ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ரொம்பவே இந்த ரசம்லாம் செய்யறதுக்கு 10 நிமிஷம் கூட ஆகாதுங்க. எப்பயும் ஒரே மாதிரி ரசம் இல்லை. இன்றைக்கி நான் வைக்கிற மெத்தடில் வச்சவங்களுக்கு அருமையாக இருக்குங்க. அந்த மாதிரி லஞ்ச் மெனு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி தேவிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம இந்த லஞ்ச் மெனு எப்படி 15 நிமிஷத்தில் செய்யலாம்னு பார்க்கலாம். இப்போ இதில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. சிம்பிளாக ஒரு 10 நிமிஷத்தில் இந்த ரசம் செய்ய 10 நிமிஷம் கூட ஆகாது, அவ்வளோ நேரம் தான். எண்ணெய் காஞ்சதும் கடுகு, கொஞ்சம் வெந்தயம் சேர்த்துக்கோங்க. கடுகு வெந்தயம் பொரிஞ்சதும் இப்போ இதில் கொஞ்சமாக சின்ன வெங்காயம் இடித்து எடுத்துருக்கேன். ஒரு 4-5 சின்ன வெங்காயம், ஒரு 5-6 பல் பூண்டு, ஒரு வத்தல் சேர்த்துக்கோங்க. சேர்த்து இதில் கொஞ்சம் கருவேப்பிலை, 1/4 டீஸ்பூனுக்கு கம்மியாக மஞ்சள் தூள். இப்போ நம்ம வதக்குனது போதும். இப்போ இதில் நான் புளி கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு 2 நிமிஷம் கொதிக்க விட்டுக்கலாம். ரசம் நல்லா கொதிக்குது. இப்போ ஒரு நிமிஷம் சிம்மில் போட்டுக்கலாம். போட்டுட்டு நமக்கு ரசத்துக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாம். கொஞ்சமாக மல்லி இலை, அவ்வளோதான். அருமையான ரசம் ரெடி ஆயிடுச்சு. ஒரு 10 நிமிஷம் கூட ஆகாது இந்த ரசம் செய்கிறதுக்கு. பேச்சுலர்லாம் இருந்தீங்களாக்கு ரொம்ப இந்த ரசம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு சாதம் வடித்து, ஒரு ரசம் வச்சு, ஒரு துவையல் வச்சு சாப்பிட்லாம். அருமையாக இருந்தால் ரசம் ரெடி ஆயிடுச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள். நமக்கு ஒரு 10 நிமிஷத்தில் செய்யக்கூடிய துவையல் ரெசிபி தான். இப்போ அதுக்கு நான் தேங்காய் நல்லா அந்த வெளியில் கலர்லாம் நான் அந்த தொலியை எடுத்துட்டு நான் எடுத்திருக்கேன். நீங்கள் எவ்வளோ துவையல் அரைக்கிறீங்களோ அவ்வளோ தக்கன நீங்கள் தேங்காய் சில்லு எடுத்துக்கோங்க. நான் அந்த தேங்காய் அந்த மேலே கலராக இருக்கும் பார்த்தீங்களா, அதை எடுத்திருக்கேன். துருவுனதாக இருந்தாலும் நீங்கள் துருவி கூட சேர்த்துக்கோங்க. இப்போ இதுக்கள் கூட ஒரு 3 சின்ன வெங்காயம், ஒரு பிஞ்சு புளி, 2 வத்தல் அடுப்பில் சுட்டு எடுத்திருக்கேன். இப்போ அதையும் சேர்த்துக்கோங்க.
இது ரசம் கூட வச்சு இந்த துவையல் வச்சு சாப்பிட்றதுக்கு அருமையாக இருக்கும். இது கூட ஒரு பல் பூண்டு, துவையலுக்கு தேவையான அளவுக்கு உப்பு. இதை இப்போ நம்ம துவையல் மாதிரி நீங்கள் அம்மியிலேருந்து அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம அம்மி இல்லைன்னா இந்த மாதிரி மிக்சியில் நீங்கள் தண்ணி ஒரு ஒரு ஸ்பூனாக ஊற்றி நல்லா தெளித்து தெளித்து க்ரஷ் பண்ணி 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 துவையல் மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ இதில் நான் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். ஒரு பிஞ்சு சேர்த்துக்கோங்க, ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி தெளித்து அரைச்சிக்கலாம். இப்போ ரொம்பவே ஒரு அருமையான துவையல் ரெடி பண்ணிட்டோங்க. அருமையாக இந்த சாதத்து கூட வச்சு ரசத்துக்கு சைடு வச்சு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ அருமையாக இருக்குங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இது கூட எண்ணெய் காஞ்சது பொடியாக நறுக்கின இஞ்சி ஒரு டீஸ்பூன், பச்சை மிளகா, கருவேப்பிலை வீடியோவில் விழு கட்டாகி போயிடுச்சு. இப்போ இதில் கொஞ்சமாக நறுக்கின வெங்காயத்தையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாம். இது கூட கொஞ்சமாக ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு தக்காளி, 1/4 டீஸ்பூனுக்கு கம்மியாக மஞ்சள் தூள், மிளகாய் போட்டிருக்கனால 1/4 டீஸ்பூன் கம்மியாக மிளகாத்தூள், 1/4 டீஸ்பூன் கம்மியாக ஜீரகத்தூள், கொஞ்சமாக வெங்காயத்துக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு வதக்கி விட்டுருங்க. ஒரு 2 நிமிஷம் வதக்கி எடுத்தால் போதும், நல்லா வதக்கணும்னு வேண்டாம். இப்போ இதை ஆறட்டும், 2 நிமிஷத்தில் ஆறிடும். இப்போ ஒரு பவுலில் நம்ம வதக்கின வெங்காயத்தையும் சேர்த்துக்கோங்க. இப்போ நான் 2 முட்டை எடுத்திருக்கேன். இப்போ அதை ஒரு உடச்சி பவுலில் சேர்த்துக்கோங்க அந்த வெங்காயத்தை கூட. ஏற்கனவே நம்ம வெங்காயம் வதங்கும் போது உப்பு போட்டிருக்கோம். இப்போ முட்டைக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து அடித்து எடுத்துக்கலாம். முட்டை எவ்வளோக்கு எவ்வளோ நல்லா அடித்து எடுக்கிறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்களுக்கு ஆம்லேட்டோ முட்டை போடும்போது நல்லா சாஃப்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ நம்ம கரண்டி சூடாயிருச்சு. இப்போ நம்ம முட்டை ஊற்றி எடுத்துக்கலாம். நம்ம தோசைக்கல்லில் ஊற்றினாலும் ஊற்றலாம், இந்த மாதிரி கரண்டியில் ஊற்றினாலும் ஊற்றிக்கலாம், நம்மளுடைய விருப்பம் தான். இப்போ நம்ம இந்த சைடில் லைட்டாக திருப்பி விட்டுக்கோங்க. அதே மாதிரி இந்த சைடில் லைட்டாக ஒரு நிமிஷம் மூடி போட்டுக்கலாம்.
அருமையாக முட்டை ஆம்லேட் ரெடி ஆயிடுச்சுங்க. கரண்டி ஆம்லேட்டு. இதே போல் எப்பயும் ஒரே மாதிரி முட்டை ஆம்லேட்டு போடாமல் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. அருமையாக டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. இன்றைக்கி நம்ம தேவிஸ் கிச்சனில் ரொம்பவே ஒரு அருமையாக 15 நிமிஷத்தில் செய்யக்கூடிய ஒரு லஞ்ச் காம்போ தான் பார்த்துருக்கோங்க. அருமையாக இது வரைக்கும் வைக்க இந்த ரசம் ட்ரை பண்ணியிருக்க மாட்டேங்க. இன்றைக்கி நான் வச்ச மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரசம் வைக்கவும் நேரம் ஆகாது, துவையல் வைக்கவும் நேரம் ஆகாது, இந்த முட்டைக்கும் அவ்வளோ தாங்க டைமு. சாதம் வடித்து இது மூணுமே நமக்கு மத்தியானம் ஒரு லஞ்சுக்கு அருமையாக வச்சு சாப்பிட்லாங்க. சைடிஷ் அவ்வளோ அருமையாக இருக்கும். இது மாதிரி ரெசிபிஸ்லாம் வேணும்னா கமெண்டில் கேளுங்க. தேவிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட்டு பண்ணுங்கள். நிறைய ரெசிபிஸ்லாம் போட்டிருக்கேன் பாருங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. Thank you.